மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் கோரிய வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் கோரிய வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்கப்படும் என்ற அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. வழக்கின் தீர்ப்பு நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டதால் நாளை மறுநாள் படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. ஜனநாயகன் பட தணிக்கை விவகாரம் தொடர்பாக நாளை தீர்ப்பு வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. வழக்கின் தீர்ப்பு நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டதால் நாளை மறுநாள் படம் வெளியாவதில் சிக்கல் எழுந்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, தற்போது ஜனநாயகன் படத்தோட தணிக்கை விவகாரம் தொடர்பாக நாளை தீர்ப்பு வழங்கப்படும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அதனால் படம் எப்போது வெளியாகும், இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக இருப்பவர் நடிகர் vijay. இவரது கடைசி திரைப்படமாக ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகி இருப்பதாக பட தயாரிப்பு நிறுவனம் அண்மையில் அறிவித்திருந்தது. இந்த படமானது வருகிற 9ஆம் தேதி பொங்கல் விடுமுறையை கருத்தில் கொண்டு வெளியிடுவதற்காக பட குழு நிறுவனம் திட்டமிட்டிருந்த சூழ்நிலையில் படத்திற்கான அந்த தணிக்கை சான்றிதழ் என்பது தற்போது வரை கிடைக்கப்படாத சூழல் என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக படத்திற்கான அந்த தணிக்கை சான்றிதழ் வழங்க வேண்டும் என்பதாக அந்த ஜனநாயகன் பட தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு விசாரணை நேற்றும் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் வழக்கிற்கான தீர்ப்பை நாளை வெளியிட இருப்பதாக தற்போது நீதிபதிகள் இந்த வழக்கினை தற்போது ஒத்தி வைத்திருக்கின்றனர். குறிப்பாக இந்த ஜனநாயகன் திரைப்படத்தில் குறிப்பிட்ட காட்சிகளை நீக்க வேண்டும் என்பதாக தணிக்கை குழுவினர் அறிவுறுத்தியதாகவும், அந்த காட்சிகள் அனைத்தும் நீக்கப்பட்டு விட்டதாகவும், சில வசனங்கள் மியூட் செய்ய சொல்லி அறிவுறுத்தியதாகவும், அந்த வசனங்கள் மியூட் செய்து விட்டதாகவும், தற்போதும் தணிக்கை சான்றிதழ் கிடைக்கவில்லை என்பதாக பட தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு இன்றைய விசாரணையின் போது நீதிபதிகள் தணிக்கை நிறுவனத்திடம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக தணிக்கை சான்றிதழ் வழங்குவதில் பல்வேறு குழப்பங்கள் நிலவி வருவதாக தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக இந்த புகாரை பொறுத்தவரை நிலையானதல்ல என்பதாக நீதிபதிகள் கருத்தும் தெரிவித்திருந்தார்கள். எந்தெந்த காட்சிகளை நீக்க சொல்லி நீங்கள் அறிவுறுத்தியிருந்தீர்கள் என்பது தொடர்பான விரிவான விளக்கங்களையும் கேட்டிருந்தார்கள். நீதிபதி கேட்ட அனைத்து விளக்கத்திற்கும் தணிக்கை குழுவினர் சார்பிலாக, தணிக்கை வாரியம் சார்பாக விளக்கம் என்பது அளிக்கப்பட்டது. குறிப்பாக படத்தை மறு ஆய்வு அனுப்ப சென்சார் போர்டு தலைவருக்கு அதிகாரம் உள்ளது என்பதாகும், படத்தில் பாதுகாப்பு படையின் தொடர்பான சில சின்னங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அது தொடர்பான நிபுணர்களும் உரிய ஆலோசனை படக்குழுவினர் பெற்றிருக்க வேண்டும் என்பதாகவும் அந்த வாதங்களில் முன்வைத்திருந்தார்கள்.
கேட்கும் எல்லாம் இங்கும் அசாதாரணமாக இருக்கிறது. குறிப்பாக தணிக்கை வாரியம் கேட்கக்கூடிய அந்த கேள்விகள் எல்லாம் அசாதாரணமாக இருப்பதாக நீதிபதிகள் இந்த வழக்கில் கருத்து தெரிவித்திருந்தார்கள். இது மட்டுமல்லாது பட நிறுவனம் சார்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக இந்த படத்தினை எடுப்பதற்காக கிட்டத்தட்ட 500 கோடி அளவிற்காக முதலீடு செய்திருப்பதாக பட தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தணிக்கை வாரியம் ஒரு முறை முடிவு செய்த பிறகு அதன் முடிவை மறுபரிசீலனை செய்ய முடியாது என்றும், பெரும்பான்மை முடிவு இல்லாத போது மட்டுமே மறுபரிசீலனை செய்ய முடியும் என்பதாகவும் தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. எனவே vijay நடித்த இந்த ஜனநாயகன் திரைப்படத்திற்கான இந்த தணிக்கை சான்றிதழ் வழங்குவது தொடர்பான இந்த வழக்கு என்பது நீதிபதி PT ஆசா முன்பாக நேற்றும் இன்றும் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் இந்த ஜனநாயகன் திரைப்படம் நாளை மறுநாள் 9ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. எனவே இந்த படத்திற்கான அந்த தணிக்கை சான்றிதழ் வழங்குவது தொடர்பான இந்த வழக்கிற்கான தீர்ப்பு நாளை வழங்கப்படும் என்பதாக தெரிவித்து வழக்கு விசாரணையை ஒத்திவைத்திருக்கின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.